ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்த நன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று வீரபத்ர படலம். இப்படலம் வீரபத்ரர் அவதரித்தல், வீரபத்ரகாளியின் தோற்றம், வீரபத்ரரின் வீரமொழிகளும் சிவபெருமானின் ஆணையும், வீரபத்ரர் எண்ணற்ற பூதர்களை தோற்றுவித்தல், பத்ரகாளி பல காளிகளை தோற்றுவித்தல், அவர்களின் தோற்றப் பொலிவுகள், படைகளின் செயல்பாடுகள், படைகள் சென்றமை குறித்த வர்ணனை, வீரபத்ரரின் படைத்தலைவனை நோக்கி கூறியன, வீரர்களின் செயல்கள் ஆகியவற்றை கூறுகின்றது. சிவபெருமான் உலகங்களுக்கு அன்னையான உமையம்மையின் எண்ணிய எண்ணம் முற்று பெற தக்ஷன் செய்யும் யாகம் அழிவதாக என ஒன்றிய மனத்துடன் நினைத்தார். அவ்வாறு நினைத்த போது மேருமலை சிகரங்கள் எல்லாம் ஒன்றாகி மேல் நோக்கி உயர்ந்து விளங்குவது போல் 1000 முகங்கள் சூரிய மண்டலத்தைப் போலவும், 1000 தலைகள் பிறைச்சந்திர கிரீடத்துடனும், 3000 கண்கள் வடவாமுகாக்னியை அழிப்பது போலவும், 2000 பாம்பு வடிவ காதணி செவிகளும், மின்னல் வெப்பத்தீ மூக்கிலிருந்து மூச்சாகவும், பிறைச்சந்திர பற்கள் உதட்டில் பக்கங்களாய் விளங்கவும், 2000 புயங்கள் 8 திசைகளிலும் நெருங்கிட பாம்பு வடிவ வளையல்கள் கங்கணங்கள் அணிந்தும், ஈட்டி கேடயம் கைவேல் உலக்கை வஜ்ராயுதம் கத்தி கழுமல் திரிசூலம் பேரீட்டி வில் அம்பு தண்டாயுதம் சக்கராயுதம் மழு அளவற்ற படைக்கலன்களை கைகளில் விளங்க பல அணிகலன்களையும் அணிந்தும் வீரக்கழல் அணிந்தும் அஞ்சாதீர் அஞ்சாதீர் என்று மொழியும் தன்மையில் சிவந்த உடல் விஷம் உடைய கழுத்தும் வீரபத்ரன் என்னும் தலைவன் அவதரித்து சிவபெருமான் முன் நின்றார். உமையம்மை அதே சமயம் தன் சினத்தீயிலிருந்து பத்ரகாளி என்னும் மங்கையை தோற்றுவித்தாள்.
2000 கைகளும் 1000 முகங்களும் உள்ள வீரபத்ரருக்கு துணையாக வந்தாள். இருவரும் அம்மை அப்பரை வலம் வந்து கைதொழுது வணங்கினர். தாங்கள் இடும் பணி எதுவாகினும் என் தலைமேற்கொண்டு முடிப்பேன். இங்கு எச்செயலை செய்தலின் பொருட்டு தோற்றுவித்தீர் எனக் கேட்டார். எம்மை தவிர்த்து தக்ஷன் வேள்வி செய்கிறான். அவன் வேள்வி இடத்திற்கு சென்று எமக்குரிய அவி உணவை கேட்பாயாக. தந்தால் நல்லது, ஏற்று இங்கு வருவாயாக. தரவில்லை எனில் அவன் தலையை துண்டித்து அவனுடன் இருப்பவர்களை வருத்தி யாகத்தை அழிப்பாயாக. அச்சமயம் நாம் அங்கு வருவோம், அங்கு செல்வாயாக என்று ஆணையிட்டார். வீரபத்ரரும் வீரபத்ரகாளியும் இருவரின் திருவடிகளை முறைப்படி வணங்கி விடைபெற்று சென்றனர். அவரின் சினத்தீ மூச்சுக்காற்றிலிருந்து அளவற்ற பூதகணங்கள் கூட்டமாக வேர்வைகளிலிருந்தும் மயிர்கால்களிலிருந்தும் தோற்றுவித்தனர். பேசும் சொல்களிலிருந்தும் கண்களிலிருந்தும் சடைமுடியிலிருந்தும் கொப்புள்களிலிருந்தும் தோள்கள் நாக்குகள் கால்களிலிருந்தும் கைகளிலிருந்தும் எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தனர். காளை முகம், சிங்கமுகம், யானை முகம், யாழி முகம், புலிமுகம், குதிரை முகம், மான்முகம், ஆண் பன்றி முகம், கரடி முகம், குரங்கு முகம் என எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தார். பத்ரகாளியும் பல காளிகளின் கூட்டத்தை படைத்தாள். பலவித முகங்களுடன் மிகவும் வலிமையானவர்கள் பேரொளி எழுப்பிக் கொண்டு வந்தனர். காளிகளின் கூட்டமும் பூத கணங்களின் கூட்டமும் மிக பொலிவுடன் மோகினியைப் போல், சாகினியைப் போல், யோகினிகள் போல் உருவாகி வந்தனர். வைரவர் வைரவி போன்ற தோற்றத்தில் சிலர் விளங்கினர். துர்க்கையைப் போல் பலர் இருந்தனர். தண்டன், பினாகி, சிங்கம் போன்ற பூதத் தலைவர்களும் உடன் வந்தனர். அனைவரும் தக்ஷன் வேள்வி செய்யும் இடத்திற்கு சென்று வாயில்களிலும் மதில்களிலும் வானுலகம் வரை நெருங்கி நின்றனர். அனைவரும் எதிர்த்து வரும் அனைவரையும் கொல்ல தயாராக இருந்தனர் என கூறி வீரபத்ர படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் யாக சங்கார படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.